Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Government employee transfers. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க கவர்மெண்ட். அப்போ அந்த ரெக்யர்மெண்ட் வந்து என்னவா இருக்கும்? எய்தர் அந்த எம்ப்ளாயியோட இன்ட்ரெஸ்டாக இருக்குமா, இல்லை பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பர்சன் எங்கே வந்து நீடு இருக்கோ அதை பேஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா? இது இதோட ஆப்ளிகேஷன் என்ன? ஸோ எப்போ வந்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் நடக்கணும்? ஒருவேளை அந்த எம்ப்ளாய்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பிடிக்கல, அப்போ அந்த சமயத்தில் வந்து இதை ஸ்டாப் பண்ண முடியுமா? ஸோ இது மாதிரியான மல்டிபிள் கொஷின்ஸ்க்கு வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட், நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சில கீ ஹைலைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு எம்ப்ளாயி வந்து டிரான்ஸ்ஃபரை அப்போஸ் பண்ணுறாரு, அவருக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து பிடிக்கல, அதான் இந்த கேஸோட ஹைலைட். ஸோ அப்போ வந்து நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான இந்த வழக்கு வந்து போச்சு, ஸோ அதுக்கு எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருக்கு, ஸோ இது மாதிரியான இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸை மட்டும் இந்த வழக்கில் பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னா. ஸோ இந்த கேஸோட ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா, so case name Union of India and others versus A V Narayanaswamy and others. So இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை ப்ரொவைட் பண்ணது Supreme Court of India. So கேஸோட background, so parties involved. So இந்த கேஸ் வந்து அப்பலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Union of India and others, respondent A V Narayanaswamy and others. இந்த கேஸ் வந்து ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கு after the argument from the High Court. The fact வந்து பார்த்தீங்கன்னா, the respondent opposed their transfer, claiming it was arbitrary and against their preferences. Lower courts interfered and in the transfer of order favoring the respondent. The matter reached the Supreme Court for the final decision. So இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அவருடைய டிரான்ஸ்ஃபர் வந்து அவர் விரும்பலை. ஸோ அவர் என்ன கிளைம் பண்ணுறாருன்னா, இது வந்து அகேன்ஸ்ட் தேர் ப்ரிஃபரன்ஸ், நான் வந்து ப்ரிஃபரே பண்ணல ட்ரான்ஸ்ஃபர், பட் அந்த நிலையில வந்து எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து தவறுன்னு சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட்டில் ஆர்கியூ பண்ணுறாரு. அங்கே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணல. ஸோ லோவர் கோர்ட்டில் இந்த கேஸை வந்து இனிஷியேட் பண்ணுறாரு. அங்கே வந்து இவருக்கு சரியான ஃபேவர் கிடைக்கல. அந்த ஹைகோர்ட் போகிறாரு. ஹைகோர்ட் வந்து இவங்களுக்கு சாதகமாக, இந்த பர்சனுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்குறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, பண்ண தேவையில்லை, because வந்து அந்த பர்சன் வந்து ப்ரிஃபர் பண்ணலை. இன்னும் மல்டிபிள் ரீசனுக்காக அவருக்கு ஃபேவராக கொடுக்குறாங்க. பட் இந்த மேட்டரை கவர்மெண்ட் சார்பில் சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறாங்க for the final decision.
ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைண்டிங்ஸ் என்ன? Because வந்து இந்த மாதிரியான வழக்குகள் நிறைய வந்து ஃபேஸ் பண்ணப்படும். Because வந்து டிரான்ஸ்ஃபர் சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்லி அப்பீல் பண்ணுவாங்க, சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் வேண்டான்னு சொல்லி இந்த இந்த கேஸில் இருக்க மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு கைட்லைன்ஸ் தான் இது. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா transfer and public interest. Employee have no vested right to stay at a particular posting. ஒரு எம்ப்ளாயி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த பர்டிகுலர் போஸ்டிங்கில் அவர் இருக்கணுமா, அந்த பிளேஸில் வந்து வேண்டாமான்றது தீர்மானிக்கிறது ட்ரான்ஸ்ஃபர் அண்ட் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே. So public service need take precedence over personal preference. So personal ப்ரிஃபரன்ஸுக்காக கொடுக்க முடியாது. Because அங்கே நீடு இருக்குன்னு சொன்னால் அந்த நீடுக்கு இந்த பர்சன் சூட் ஆவாங்கன்னா ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு obligation. So judicial interference, court should avoid interfering in routine transfer order. ஒரு நார்மலான ரொட்டீன் டிரான்ஸ்ஃபர் ஆர்டரில் கோர்ட்டோட இன்ஃபையர் இன்டர்ஃபியரிங் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. Statutory rules or constitutional rights are violated. கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் then வந்து கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் வந்து காப்பாற்றப்படும். அதே சமயத்தில் ஒருவேளை அந்த பர்சனுக்கு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பிரேக் ஆயிருக்கு, இல்லை வேற ஏதோ அவருக்கு வந்து ஒரு வேலிட் ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்ளம்னு சொன்னால் அப்போ வந்து ஒரு இன்டர்ஃபியரில் வந்து அர்த்த அர்த்தம் இருக்குது. பட் நார்மலாக ஒரு ரொட்டீன் டிரான்ஸ்ஃபருக்கு வந்து இன்வால்மெண்ட் தேவையில்லைன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. So administrative efficiency. So transfer decision must enhance public service delivery. கவர்மெண்ட்டோட சர்வெண்ட்டோட main role public service delivery. So wherever required அது ஒரு ரொட்டீன் டிரான்ஸ்ஃபராக இருக்கும்போது அந்த பர்சன் ஏற்றுக்கொள்ளணும். ஸோ இதெல்லாம் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க கைட்லைன்ஸ். அண்ட் then இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதையே வந்து ஆர்டரை வந்து பாஸ் பண்ணுறாங்க. So reiterated the principle of prioritising public service needs over individual preference. So individual ப்ரிஃபரன்ஸை காட்டிலும் பப்ளிக் சர்வீஸோட நீட் அண்ட் then வந்து பப்ளிக் சர்வீஸோட இன்ட்ரெஸ்ட் வேற சர்வீஸ் ரெக்வயர்ட் அதை வந்து பண்ணியே ஆகணுன்றதையும் குறிப்பிடுறாங்க. So routine transfer should not be a hindrance by judicial intervention unless exceptional circumstances are evident. Routine டிரான்ஸ்ஃபருக்கு நீதிமன்றத்தோட இன்வால்மெண்ட் தேவையில்லைன்றதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ இதோட முக்கியமான implications for government employees. So recognise that the transfers are essential for public service, reinforces the need of adaptability and in posting. So posting வந்து அதோட நீடு இருக்குன்னு சொன்னால் அந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ண வேண்டிய கமிட்மெண்ட் வந்து அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயிக்கு இருக்குது. So authorities, government authorities, so encourages the transparency and adherence to established policies, support autonomy in administrative decision making. So இது வந்து கவர்மெண்ட்டோட ஜென்ரல் டியூட்டி. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணப்படணுன்றதை குறிப்பிட்றாங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜுடிஷியல் இன்வால்மெண்ட் எங்கே வந்து அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வை வயலேட் ஆயிருக்கு according to Indian constitution law. So அந்த சமயத்தில் அண்ட் then வந்து improper behaviour or the procedural deficiency நீதிமன்றோட interpretation வந்து தேவைப்படும். Otherwise the public litigations, the public நார்மலாக ஃபாலோ பண்ண வேண்டியதை இதில் வந்து கடைப்பிடிக்கணுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு யாரெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டி. ஸோ யாரெல்லாம் வந்து flexibility position employees where needed most, அவங்களுக்கு வந்து இந்த எம்ப்ளாயி இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So public sector employees clarity on transfer policy. ஒரு கே ஒரு பப்ளிக் எம்ப்ளாயி ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறாங்கன்னு சொன்னால், ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபரோட டீட்டெயில் என்ன, எஃபிஷியன்சி என்ன, நம்ம வந்து இந்த கேஸ் வந்து போடணும்னு சொன்னால் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஸோ அந்த மாதிரியான கிளாரிட்டி வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும். So general public ensures better service delivery by positioning employees strategically. So இந்த பர்டிகுலர் மேட்டருக்காக இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So at last the conclusion, core principles, public interest must always outweighed personal presence in government decision. So government டிசிஷனுக்கு importance கொடுக்கணுன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட main matter. So impact, a significant precedent ensuring efficient and transparent administrative ஃபங்க்ஷனுக்கு உதவியாக இருக்கணுன்றது தான் சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர் கேஸுக்கு ஒரு இன்புட்டாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட key highlights. So thank you very much. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.